பேய், பிசாசு, கொல்லிவாய் பிசாசு, கோஸ்ட் இப்படிலாம் சொல்லுவாங்க. பேய் பேய் இருக்குது, பயமுறுத்துது, அப்படியே உடம்புக்குள்ள மோகினி பிசாசு பூந்துட்டுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலே பேய் ஒன்று இருக்கா அப்படின்னா இல்லை, இல்லவே இல்லை. அதை வேறு விதமாக எப்படி சொல்லுவாங்க, கிளி, அதாவது ஒரு பயம் இருப்பதாக எல்லோரும் சொல்வார்கள், அதை நம்புவார்கள். நான் வானத்துக்கும் பூமிக்கும் வெள்ளையாக பார்த்தேன், நான் பயந்துட்டேன், எனக்கு ஒரு வாரம் ஜுரம் வந்துட்டு அப்படின்னு எங்கள் வீட்டுக்கு எதிர்த்து எதிர்த்தாப்புல தங்கராசுன்னு ஒருத்தர் இருந்தார். அடிக்கடி சொல்லுவார், அதை பார்த்தேன், நைட்டில் வரும்போது பார்த்தேன் அப்படிம்பார். பகலில் ஏன் வரமாட்டேங்குது தெரியாது, பகலில் ஏன் பேய் வரமாட்டேங்குது, கண்ணுக்கு தெரியுமே. அதனால் அது போலத்தான் இந்த பேய் பிசாசு போல தான் கடவுளும். கடவுளை பார்த்துருக்கியா? இல்லை. பயம் இருக்கா? இருக்குது. என்ன மாதிரி பயம்? செத்து போனதுக்கு அப்புறம் நம்மளை கொண்டு போயிட்டு நரகத்தில் போட்டு தள்ளிடுவாங்க, அங்கே எண்ணெயில் காய்ச்சி ஊற்றுவாங்க, போடுவாங்க, இந்த பல்லி பூனை இதெல்லாம் சமைச்சு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு கிளி பயத்தை உண்டாக்குவாங்க. இதெல்லாம் கட்டுக்கதை. பேய், பூதம், பிசாசு, கடவுள் எல்லாம் ஒரே ரகம்தான். ஏன்னா அப்படி ஒரு இருப்பதே இல்லை. இல்லாத காரணத்தினால்தான் எல்லாருக்கும் ஒரு பயத்தை உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதை போல தான் புராணங்களும். உண்மையாக ஏதாவது நடந்ததான்னா இல்லை, எல்லாமே அப்படித்தான், கட்டுக்கதைகள் தான். அதை வச்சு தான் இன்றைக்கி வாழ்க்கையில் எல்லாருமே பொழப்பே நடத்துகிறாங்க, அரசியல் பண்ணுறாங்க, எல்லாமே அதான். ஒரு அரசியலே அப்படி வச்சு தான் பண்ணுறாங்க. ஓ, குழந்தை ராமன் சொல்லிட்டு ஒன்று, இதோ இலங்கையில் வந்து ராவணன் வந்து அங்கே ஒரு ஆட்சி பண்ணா அவனுக்கு ஒன்று அரண்மனை இருந்தது, அப்படியெல்லாம் ஏமாத்துனாங்க. இதெல்லாம் எத்தனையோ பேர் ஏமாந்துட்டாங்க. இப்போ அந்த விழிப்புணர்வு வந்தாச்சு. பேய் இல்லை, கடவுள் இல்லை, இதெல்லாம் மற்றவங்க உண்டாக்குன ஒரு கதைகள் தான். உண்டாக்குதல் அப்படின்னா கிரியேட் பண்ணுறது. அப்படித்தான் இவங்கெல்லாம் கிரியேட்டர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் அந்த கடவுள்பார். இவங்க தான் கிரியேட் பண்ணுறதே.
இவங்களே கிரியேட் பண்ணிவிட்டு ஒரு கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு அதை அதை செய்வார் இதை செய்வார் அப்படின்னு சொல்லி நீ நேர்ந்துக்கணும், அங்கே போயிட்டு தேங்காய் உடைக்கணும், மாலை மா போடணும், போய் கங்கையில் போய் குளிக்கணும், திதி நடத்தணும், இதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் கட்டுக்கதைங்க தான். மனுஷன் பிறக்கிறான், செத்து போகிறான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. இதை போயிட்டு அவன் இருக்கிறான், இவன் இருக்கிறான், அங்கே இருக்கிறான், இங்கே இருக்கிறான் அப்படின்னு கதை சொல்லிக்கிட்டே எத்தனை பேரை எவ்வளோ நாள் நீங்கள்லாம் ஏமாற்றுவீங்க? எத்தனையோ பேர் ஏமாந்து போயிட்டாங்க, இன்னும் அப்படி தான் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள்லாம் அப்படி கிடையவே கிடையாது. இதுக்கெல்லாம் நாங்கள் அசரவே மாட்டோம், அச்சப்பட மாட்டோம். நீ என்ன தான் சொல்லு, என்ன தான் செய்யு, அது எங்களை ஒன்றும் கிட்ட அசைச்சிக்கவே முடியாது. தெரியுமா? தெரிஞ்சிக்க. இந்த பேய் பிசாசு கடவுள் அப்படிலாம் அந்த உருட்டுற வேலை இருக்குல்ல, அதெல்லாம் உங்களோடய வச்சுக்கணும். எல்லார்ட்டையும் சொல்லி ஏமாற்றாதீங்க. உனக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா நீ போ, எது வேணாலும் செய்யு. ஆனால் மற்றவங்களை அந்த கிளி உண்டாக்குறது, பயமுறுத்துறதெல்லாம் நடக்காது. இது வந்து நவீன காலம், கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு செய்கிறோம். இன்டெலிஜென்ஸ் என்னது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு ஒரு சும்மா சிலையை நடக்கிறதாப்புல காமிக்கிறாங்க. அது உண்மையிலே நடந்ததான்னா கிடையாது. எல்லாமே அப்படி தான், பொய் பித்தலாட்டம் அத்தனையுமே தான். அதனால் நீங்கள்லாம் ஏமாந்துடாதீங்க நண்பர்களே. கொஞ்சம் சிந்தனை பண்ணுங்க, இருக்கா இல்லையான்னு ஆராயுங்க. கொஞ்சம் அறிவை உங்களுடைய புலன் புலனாய் மூலம் உங்களோட அறிவை பயன்படுத்துங்க, பகுத்தறிவை பயன்படுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். புரிதல் கிடைச்சதுன்னா இதெல்லாம் ஒன்று மேலே தூக்கி போடுற விஷயந்தான். தோள் மேலே துண்டை போட்டு தேடுறது போல தான். தூக்கி போடுங்க, எல்லாத்தையும் சரியாயிடும்.